மதுரைக்கு வரும் முதல்வர் ஸ்டாலினுக்காக தூர்வாராத கால்வாயை அதிகாரிகள் துணி வைத்து மறைத்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் மதுரையிலிருந்து எமது செய்தியாளர் சல்மான் நம்மோடு இணைகிறார். சல்மான், இது குறித்தான விவரம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் ரோட் ஷோ நடத்துவதற்காக கடந்த ஒரு மாதம் காலமாகவே மதுரை மாநகராட்சி சார்பில் அவர் முதலமைச்சர் சொல்ல செல்லக்கூடிய ரோட் ஷோ நடைபெறக்கூடிய பகுதிகளாக இருக்கக்கூடிய பெருங்குடி முதல் ஆஹ் சோலை அழகுபுரம், அதே போன்று ஜெய்ஹிந்த்புரம், பழங்காநத்தம், காளவாசல், பெத்தானியாபுரம், ஆரப்பாளையம் தொடங்கி அழகர் கோவில் சாலையில் முதலமைச்சர் தங்கும் விடுதி அமைந்திருக்கக்கூடிய பகுதி வரைக்குமாக பல பலவன சாலைகள் அந்த முறைப்படி சாலைகள் அமைக்கப்படுகின்றன. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக திமுக மாநகராட்சி மேயர் பொறுப்பேற்றதிலிருந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக சாலைகள் இல்லாமல் பொதுமக்களும் சரி மாமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து பல்வேறு போராட்டங்கள் நாள்தோறும் நடைபெற்று வரக்கூடிய ஒரு சூழலில்தான் முதலமைச்சருடைய வருகைக்காக மட்டும் அவசர அவசரமாக இது போன்ற சாலைகள் அமைக்கப்படுவது என்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுபோன்று வாக்களித்த மக்களுக்காக எந்தவித திட்டங்களையும் செயல்படுத்தாமல் முதலமைச்சர் விளம்பரம் செய்வதற்காக முதலமைச்சரை முன்னிறுத்துவதற்காக, அதுவும் திமுக பொதுக்குழு கூட்டத்திற்காக வரக்கூடிய கட்சி நிகழ்ச்சிக்காக வரக்கூடிய முதலமைச்சருக்காக இதுபோன்று அரசு பணத்தை முழுவதுமாக வீண் விரயம் செய்யும் வகையிலாக வழிநெடுகிலும் புதிய தார் சாலைகள் அமைக்கப்படுவது, அவசர அவசரமாக சாலைகள் அமைக்கப்படுவதால் தரமற்ற சாலைகள் உருவாக்கப்படும் ஒரு நிலை உருவாகி இருக்கிறதாகவும், அதே போன்று வரும் வழிநெடுகிலும் ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்திற்காக அந்த மாநகராட்சி பகுதிகளில் ஏற்கனவே சாலையோரங்களில் பல்வேறு பகுதிகளிலும் முறையான குப்பை தொட்டி இல்லாமல் குப்பை மேடுகளாக, தற்காலிக குப்பை மேடுகளாக காட்சியளிக்கக்கூடிய நிலையில், அதே போன்று முழுவதிலுமாக மழைநீர் செல்லக்கூடிய கால்வாய்கள் அனைத்தும் கழிவுநீர் கால்வாயாக மாறி இருக்கக்கூடிய நிலையில் கடுமையான துர்நாற்றம் வீசக்கூடிய பகுதியாக இருந்த பகுதிகள் முழுவதையும் தற்போது முதலமைச்சரின் ரோட் ஷோவிற்காக அந்த பகுதி முழுவதிலும் திரைச்சீலைகளை வைத்து முழுவதுமாக அவர்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகிறது. ஏற்கனவே இவர்கள் ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் வருகை தரும்போது இது போன்று திரைச்சீலைகளை அமைத்து ஏழை எளிய மக்கள் தங்கியிருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் மறைத்திருக்கிறார்கள் என பல்வேறு குற்றச்சாட்டு திமுகவினர் வைத்தார்கள். ஆனால் தற்பொழுது அதே அதனை மிஞ்சும் வகையிலாக வழிநெடுகிலும் ஒரு இருபது
தற்போது பொதுமக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து அந்த திரைச்சீலை அதிகாரிகளால் அகற்றப்பட்டு வரும் காட்சியினையும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க இருக்கிறார். சல்மான், தற்போது அந்த திரைச்சீலைகள் எல்லாம் அகற்றப்பட்டு வருகின்றன, இது குறித்தான விவரம்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மதுரை மாநகராட்சி அந்த செல்லூர் பந்தல்குடி கால்வாயில் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக பந்தல்குடி தொடர்ந்து செல்லூர் பகுதி முழுவதிலுமாக வெள்ள நீரில் மூழ்கியது. அப்போதே அந்த பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடங்கி அமைச்சர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என அத்தனை நபர்களிடமுமே கோரிக்கை விடுத்தார்கள். பந்தல்குடி கால்வாயை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிக அளவிற்கு குடியிருப்புகள் இருப்பதால் தடுப்பு சுவர்கள் இரண்டு புறமும் எழுப்ப வேண்டும் என கூறினார்கள். ஆனால் கூறி ஏழு மாதம் ஆகியும் இதுவரைக்குமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் அதே பகுதிக்கு முதலமைச்சர் தற்பொழுது அந்த ரோட் ஷோவிற்காக வர வரக்கூடிய காரணத்தினால் இதுபோன்று தாங்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாததை பொதுமக்கள் கேள்வி எழுப்பி விடுவார்கள் என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய வீடுகள் அவர்களுடைய கண்களில் பட்டுவிடக்கூடாது, அதே போன்று அங்கு இருக்கக்கூடிய கழிவு நீர் ஓடைகள் முதலமைச்சருடைய கண்களில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக மதுரை மாநகராட்சி நிர்வாகம் அவசர அவசரமாக இது போன்ற திரைச்சீலைகளை ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்காக பந்தல்குடி கால்வாயை ஒட்டி அமைத்திருக்கிறார்கள். வண்ண வண்ண திரைச்சீலைகளை அமைத்து முதலமைச்சர் கண்குளிர பார்த்து செல்லும் வகையிலாக அந்த பகுதியை மாற்றியிருக்கிறார்களே தவிர அந்த திரைச்சீலைகளை அகற்றி பார்த்தால் ஒட்டுமொத்தமாக சுகாதார சீர்கேடு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது. அந்த பகுதியில் தான் ப பள்ளிகள் இருக்கிறது. அதே போன்று குழந்தைகள் விளையாடக்கூடிய பகுதிகள், அங்கன்வாடி உள்ளிட்ட பல்வேறு மையங்களும் செயல்பட்டு வருகின்றன. இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இது போன்ற திரைச்சீலைகள் அமைக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வைக்கப்பட்டிருந்த கட்சி பலகையை ஒட்டி சுற்றிலும் கூட திரைச்சீலைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அதே போன்று அந்த பகுதியில் அந்த கால்வாயை ஒட்டி கார், பைக் உள்ளிட்ட வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை கூட கண்டுகொள்ளாமல் அதனையும் மூடி அவர்கள் திரைச்சீலைகள் அமைத்து வைத்ததுதான் மிகப்பெரிய ஒரு அவல நிலையாக ஒரு காணப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் கடும் சிற கடும் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் தற்பொழுது அவசர அவசரமாக காலை முதலாக வைக்கப்பட்ட அந்த திரைச்சீலைகளானது அகற்றப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ரோட் ஷோவிற்காக கடந்த ஒரு வாரமாக மாநகராட்சி பொதுமக்களை எல்லாம் மறந்துவிட்டு முதலமைச்சருக்காக மட்டும் இது போன்று செயல்படும் போது பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகளுக்காக போராட்டம் நடத்தும் போது அதனெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஒரு முதலமைச்சருக்காக மட்டும் ஏன் இந்த மாநகராட்சி செயல்படுகிறது என்பது குறித்தாக பொதுமக்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பொதுமக்களுடைய எதிர்ப்பு காரணமாக அந்த பகுதியில் உள்ள திரைச்சீலைகளை மாநகராட்சி நிர்வாகம் அவசர அவசரமாக அகற்றி வருகிறது. அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த அறிவிப்பு பலகையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் திரைச்சீலைகளை அமைத்ததற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதன் காரணமாக தற்பொழுது அந்த திரைச்சீலைகள் அகற்றப்படுகிறது. இதே போன்றுதான் மதுரை மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளிலும் ரோட் ஷோ நடைபெறக்கூடிய பகுதிகள் முழுவதுமாகவே இதுபோன்று மக்கள் செல்லும் சாலைகளை கூட அந்த பகுதியில் கழிவுநீர் இருப்பதன் காரணமாக அவர்கள் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இப்படியே எத்தனை நாளைக்கு தான் இவர்களால் அடைத்து வைக்க முடியும்? திறந்து பார்த்தால் நாரும் என்ற அளவிற்கு தான், வெளியில் பார்த்தால் வர்ணம், பின்னால் திறந்து பார்த்தால் நாரும் என்ற ஒரு நிலைக்கு தான் மதுரை மாநகராட்சியுடைய நிர்வாகம் இருக்கிறது என்பதைத்தான் இவர்களுடைய இந்த ரோட் ஷோ பொதுமக்களுக்கு விளக்கும் என்ற ஒரு நிலையை தான் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி சல்மான்.